வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவினது ஞானக்களஞ்சியம் பாடல் ஒன்றை நாம் சிந்திக்கலாம். மன நிறைவு என்ற தலைப்பிலே பாடல் எண் ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி மூணாவது பாடலை நாம் சிந்திக்கிறோம். எதிர்பார்த்தல் ஏமாற்றம் தவிர்த்து விட்ட போது இயற்கையிலே நமக்கமைந்த ஆற்றல் ஆக்க வழியில் எதிர்ப்பின்றி தடையின்றி எழுச்சி பெற்று ஓங்கும். எச்செயலும் மனவலிவு நுட்பத்தோடு ஆகும். எதிர்காலம் வாழ்க்கைத்துறை அமைதியிலும் புத்துணர்வும் இன்முகமும் தொண்டாற்ற பலர் நட்பும் கூடும். எதிர்பார்த்தது அறிவடைந்த ஏழ்மை நிலை தாண்டி, எதிர்பார்த்தது அறிவடைந்த ஏழ்மை நிலை தாண்டி எப்போதும் வளம் நிறைந்த மன நிறைவு உண்டாம். வாழ்க வளமுடன். எதிர்பார்த்தல் ஏமாற்றம் தவிர்த்து விட்ட போது நாம் எதையுமே எதிர்பார்க்க தேவையில்லை. பிறகு ஏமாற்றம் அடையவும் நாம் தேவை ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம் என்று கூறி, இயற்கையிலேயே நமக்கு அமைந்த ஆற்றல், நமக்கு இயற்கை என்னெல்லாம் தர வேண்டுமோ அதையெல்லாம் தந்து கொண்டுதான் இருக்கும், அவை எப்போதும் ஆக்க வழியில்தான் இருக்கும் என்பதை கூறி, எதிர்ப்பின்றி தடையின்றி எழுச்சி பெற்று ஓங்கும். இறையாற்றல் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது, இறையாற்றல் தடுப்பதை யாராலும் கொடுக்க முடியாது என்பதுதான் உண்மை என்பதை இவ்வரியில் குறிப்பிடுகிறார். எதிர்ப்பின்றி தடையின்றி எழுச்சி பெற்று ஓங்கும், இயல்பிலே அது நடைபெறும். எச்செயலும் மனவலிவு நுட்பத்தோடு ஆகும். அவ்வாறு அமைந்த அச்செயல்கள் அத்தனையும் மன வலிவையும் கொடுக்கும், மன நுட்பத்தையும் கொடுத்து அச்செயலை செயல்பெறச் செய்து நல்விளை நல்விளைவை தருவதாக அது அமையும். எதிர்காலம் அவ்வாறு நாம் எதிர்பார்த்தல் ஏமாற்றம் அடையாத அந்த நிலைக்கு நாம் மாற்றிக்கொண்டால் நமது எதிர்காலம் வாழ்க்கைத்துறை அனைத்திலும் புத்துணர்வு நமக்கு ஏற்படும். அவ்வாறு ஏற்பட்ட போது இன்முகத்தோடு தொண்டாற்ற பலர் நட்பு நமக்கு கிடைக்கும். கொண்டு வந்த வினையை தொண்டு செய்து போக்கிக் கொள்ள வேண்டும் என்று குரு கூறும் அளவிலே நாம் எத்தனிக்கும் போது நமக்கு இன்முகம் மலரும். அந்த தொண்டாற்ற பலர் நட்பு நமக்கு கூடும். எதிர்பார்த்து அறிவடைந்த ஏழ்மை நிலை தாண்டி, எதிர்பார்த்து எதிர்பார்த்தல் என்றாலே அறிவு ஏழ்மை நிலைக்கு செல்லுகிறது என்பதை நாம் உணர்ந்து கொண்டு அந்த நிலையை தாண்டி நிற்பதாக நம்மை மாற்றிக்கொள்ளும் போது எப்போதும் வளம் நிறைந்த மனநிறைவு உண்டாம். எப்போதுமே நாம் இவ்வாறு நம்மை மாற்றி வைத்துக் கொண்டால் வளம் நிறைந்த மனநிறைவு நமக்கு இருந்து கொண்டே இருக்கும். முதலிலே எதிர்பார்த்தல், அந்த எதிர்பார்த்தலால் ஏற்படும் ஏமாற்றம், இவை இரண்டையும் நாம் தவிர்த்து விட்டாலே இயற்கையிலே இயல்பாக நமக்கு என்னவெல்லாம் கிடைக்குமோ அவற்றை கிடைப்பதற்கான ஆற்றலையும் ஆக்க வழியையும் பிரபஞ்ச ஆற்றல் கொடுத்து கொண்டே இருக்கும். எதிர்ப்பின்றி தடையின்றி எழுச்சி பெற்று ஓங்கும். நமக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். எதிர்ப்புகளை தவிர்த்துவிடும். அவைகள் இயல்பாக நமக்கு அமையும் போது எச்செயலும் மனவலிவு நுட்பத்தோடு ஆகும். எச்செயலும் நாம் செய்யும் செயல்கள் மன வலிவையும் நுட்பத்தையும் நமக்கு அளிப்பதாக இறையாற்றல் நடத்தி கொண்டே செல்லும். அவ்வாறு நடக்கும்போது எதிர்காலம் வாழ்க்கை துறையிலும் அனைத்திலும் நமக்கு புத்துணர்ச்சி இருந்து கொண்டே இருக்கும். அவ்வாறு இருக்கும்போது இன்முகம், தொண்டாற்ற பலர் நட்பு அனைத்தையும் இறையாற்றல் அமைத்து கொடுக்கும். எதிர்பார்த்தது அறிவடைந்த ஏழ்மை, அந்த நிலையை நாம் தாண்டிவிட்டோம் என்று நாம் கொள்ளலாம். எப்போதும் வளம் நிறைந்த மனநிறைவு நமக்கு இருப்பதாக நாம் எப்போதும் இயங்க வேண்டும். முதலிலே ஏமாற்றத்தை, எதிர்பார்ப்பை நாம் தவிர்த்து கொள்பவர்களாக மாறுவதுதான் மன நிறைவு கொடுப்பதாக இருக்கிறது என்று குரு சொல்லும் இந்த கவியை நாம் சிந்திக்கலாம், செயலுக்கு எடுத்து வரலாம். எப்போதும் இந்நிலையை மனநிறைவு உள்ளதாக நம்ம மாற்றிக்கொள்ள சாத்தியக்கூறு இருக்கிறது என்று கூறும் குரு அவர் வழியே சென்று நாமும் நம் அன்பு குடும்பம் நாளும் வெற்றி, மகிழ்ச்சி, மனநிறைவு கொள்வோம் என்று சொல்லி இச்சிந்தனையை இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். இவ்விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறையாற்றலுக்கும் குரு ஆற்றலுக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்து நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.